வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கீரிப்பாறையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்டியை தான் உங்களுக்கு கூட வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக வந்து கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருந்து வந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கீரிப்பாறை வனப்பகுதி வந்து அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இயற்கை மற்றும் பசுமை நிறைந்த இந்த கீரிப்பாறை வனப்பகுதி குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்துள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இப்பகுதியானது வந்து மனதை கொள்ள கொள்ளும் வகையில தான் குளிர்ந்த சுத்தமான மூலிகை கலந்து நீரும் மாசு கலக்காத காற்றும் சிறிய அருவிகள் என்று சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரியாக வந்து திகழ்கிறது. இந்த பகுதியில் வந்து பலவிதமான மூலிகை செடிகளும் வந்து வானுயர்ந்த மரங்களும் வந்து அதிகம் காணப்படுகிறதா. இங்குள்ள வந்து காட்டாறுகள் பாறைகளை வந்து கூட இந்த மலைச்சரிவுகளில் வந்து வழிந்தோடி வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை வந்து காளிகேசம் என்கின்றும் அழைக்கிறார்களா. மேலும் வந்து இது தெளிவாகவும் குளிர்ச்சியாகவும் காணப்படுவதால் தான் பார்ப்பதற்கு வந்து கண்கொள்ளா காட்சியாகவும் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இங்க பார்த்தீங்கன்னா ஆழம் குறைவு என்பதால் தான் குழந்தைகளுடன் வரும் சுற்றுலா பயணிகள் வந்து குடும்பத்தோடு வந்து குளித்து செல்ல ஒரு வசதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறதா. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறு வருடங்களை கடந்த மரம் ஒன்றும் வந்து சுற்றுலா பயணிகளால் வந்து அதிகம் காணக்கூடிய அம்சமாகவும் இருக்கிறது. இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாசு கலக்காத காற்று, மனதை கொள்ளக்கூடிய அருவிகள், அது மட்டும் இல்லாமல் பசுமையான மரங்கள், சாகச மலையேற்றம், யானை கூட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. ஐந்து நூற்றாண்டு வந்து கண்ட மரம் கூட இருக்கிறது. அதாவது இயற்கையை ரசிப்பவர்களுக்கு சிறந்த இடமாகத்தான் இந்த கீரிப்பாறை வனப்பகுதி வந்து திகழ்கிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கீரிப்பாறையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.